வணக்கம். வீட்டில் செல்ல பறவைகள் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். finches வச்சுருப்பாங்க, காக்டைல்ஸ், lovebirds, pigeon, இது மாதிரி வெரைட்டியில் நிறைய பறவைகள் இருக்குது. இந்த பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு மருந்து தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது பேர் பேர்ட்ஸ் பூஸ்டர். இந்த பூஸ்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் குடிக்கிற தண்ணியில் ஒரு லிட்டருக்கு ஒரு மூடி நீங்கள் கலந்து வச்சா போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளுக்கு எதுவும் நோய் வராது, விட்டமின்ஸ் டிஃபிஷியன்சி எதுவும் வராது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், முட்டை குவாலிட்டியாக போடும், அம்மை மெயினாக வராது, புறாக்களுக்கு சுக்கான்ற நோய் வராது, ரேசிங் பீஜன்லாம் அந்த சுணக்கமாக இருக்கிறது, சரியாக கர்ணம் அடிக்கலை அப்படின்றது அந்த கம்ப்ளைண்டே இருக்காது. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். செரிக்காமல் இருக்கிறது, சரியாக ஃபுட்டு எடுத்துக்கல, அந்த பிரச்சனை எல்லாமே இதை சால்வ் பண்ணும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஹெர்பலில் தான் தயாரிச்சிருக்கோம். எதுவும் கெமிக்கல் கிடையாது. நீங்கள் நம்பி ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு அரை லிட்டர் மருந்து தான் கொடுக்குறோம் நம்ம. அரை லிட்டர் 250 ருபீஸ் அது மாதிரி வரும். கொரியரோடு சேர்த்து ஒரு 300 ருபீஸ் வரும். ஸோ ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட்ஸ் நல்லாவே தெரியும். நான் ரிசல்ட் வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹெர்பல் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலர் நெல்லி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லி, பச்சை நெல்லி போட்டிருக்கோம். அது அதிமதுரம், அதுக்கு அடுத்தது மாசிக்காய், மச்சிக்காய், அக்ரகாரம், இது மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வகையான மூலிகைகள் இதில் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோய்கள் இல்லாமல் உங்களுடைய செல்லப்பறவைகளை நீங்கள் பாதுகாக்க முடியும். வருமுன் காப்போம். டெய்லி நீங்கள் ஏன் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுமே டெய்லியும் நல்ல ஒரு சத்தான ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய ஹெல்த்து எப்படி நல்லா இருக்கோ அதே சேம் கான்செப்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கிடையாது, ஒரு உணவு, துணை உணவு மாதிரி தான். நீங்கள் டெய்லியும் குடிக்கிற தண்ணியில் இதை ஒரு மூடி கலந்து வச்சிங்க அப்படின்னா அதனுடைய மெட்டபாலிசம், உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வருது. நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி கொடுக்கும்போது அது நல்லா ஹெல்த்தியாக மாறிடும். ஸோ அப்படி மாறும்போது நோயே வராது. நோய் வந்தாலும் சாகாது, மெயினாக சாகாது. இது கொடுத்து ரிசல்ட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம். ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் கூட கொடுத்து எடுத்திருக்கோம், லவ் பேர்ட்ஸ் கொடுத்து எடுத்திருக்கோம், finches எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி உங்களுடைய வீட்டு பறவைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் பெட்டராக இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.